போஸ்டர் ரெடி, அண்ணன் ரெடி, தளபதி ஃபேன்ஸ் அசம்பிள்.
நான் ரெடிதான் வரவா அண்ணன், நான் தனியா வரவா?
மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஆடியோ லான்ச் மேடையில நம்ம தளபதி நம்மளுடைய கண்ணு முன்னாடி ஏறி நம்ம எல்லாரையும் பார்த்து என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு அவர் சொல்லி நம்ம கேட்டு விசில் அடிக்கிற அந்த தருணம் வந்துருச்சு. எஸ், Leo Audio Launch பத்தின ஒரு அப்டேட்டும் இந்த ஆடியோ லான்ச்ல தளபதி என்ன குட்டி ஸ்டோரி சொல்ல போறாரு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோ. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரீவைண்ட்.
ஐயா ராசா செல்லங்களா,
எனக்கு உண்மையா ஒருத்தரை வெறுக்க தெரியும், பொய்யா ஒருத்தரை நேசிக்கவே தெரியாது.
அவ்வளோ ஈஸியால இந்த உலகத்துல நம்மளை வாழ விட்டுற மாட்டாங்க. போட்டு ஒரு வழி பண்ணுவாங்க.
நம்மளை வணங்குறவங்களும் இருப்பாங்க, நம்மளை வரவேற்கிறவங்களும் இருப்பாங்க.
அவனுக்கு கீழே நடக்கும் பாருங்க ஒரு சர்க்கார்.
உண்மையாக இருக்கணும்னா சில நேரத்தில் ஊமையாக இருக்க வேண்டியதாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, அவ்வளோதான் மேட்ரு.
ஒரு நடிகருடைய படத்துடைய ஆடியோ லான்ச் அந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ மாதிரி இவ்வளோ பெரிய ஒரு ஹைப் ஆக முடியும் அப்படின்னா அது பாசிபிளான்னு கேட்டால் அது பாசிபிளே கிடையாது. இதுக்கு முன்னாடி நிறைய நடிகர்கள் அவருடைய ஆடியோ லான்ச்ல நிறைய ஸ்பீச்சஸ் கொடுத்துருக்காங்க, அது நிறைய ட்ரெண்டாக இருக்கு, நிறைய பேர் எதிர்பார்த்து இருந்திருக்காங்க. பட் ஒரு நடிகருடைய ஆடியோ லான்ச், அந்த ஆடியோ லான்ச்ல இவர் என்ன குட்டி ஸ்டோரி சொல்ல போறாரு, இன்னைக்கு என்ன பிரச்சனையை பத்தி பேச போறாரு, யாருக்கு ரிப்ளை கொடுக்க போறாரு அப்படின்ற ஒரு பஸ்ஸை அந்த ட்ரெண்டை கிரியேட் பண்ணது வேற யாருமே கிடையாது, நம்ம தளபதி தான். இதனுடைய விஷயம் எங்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு நம்ம யோசிக்கிறப்போ உங்க எல்லாருக்கும் டக்குன்னு மெர்சலோட ஆடியோ லான்ச், பிகிலோட ஆடியோ லான்ச் தான் தோணும்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாரும் ஒரு விஷயத்த மறந்துட்டோம், புலி ஆடியோ லான்ச் தான் இந்த ட்ரெண்டை நம்ம தளபதிக்கு செட் பண்ண ஒரு விஷயம். ஏன்னா அந்த ஆடியோ லான்ச்ல தான் ஃபுல் ஃப்ளோல தலைவர் குட்டி ஸ்டோரிக்கு முன்னாடி இருக்கிற எல்லா பஞ்ச் டைலாக்கையும் சொல்லிட்டு இருந்தாரு. உதாரணத்துக்கு அழகும் ஆடம்பரமும் இருந்தா நம்ம கூட ஆயிரம் பேர் பழகுவாங்க, ஆனா அன்பு இருந்தா நம்ம கூட இருக்கிற அஞ்சு பேரும் உண்மையா இருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தோட அந்த ஆடியோ லான்ச் ஆரம்பமாகும். இன்னொரு விஷயம் ஃபேன்ஸை கனெக்ட் பண்ணி சொல்லியிருப்பாரு. பொதுவா வந்து பரீட்சை எழுதுறவங்க அதிகமாகவும் மார்க் போடுறவங்க கம்மியாகவும் தான் எல்லா துறையிலும் இருப்பாங்க. பட் சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் தான் பரீட்சை எழுதுறவங்க கம்மியாகவும் மார்க் போடுறவங்க அதிகமாகவும், அதாவது ரசிகர்களை குறி வச்சு ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. ஸோ பரீட்சை எழுதி எல்லாத்துக்குமே ரெடி ஆயிட்டோம், ஸோ படம் ரிலீஸ் ஆனவுடனே மார்க் போடுங்கன்னு சொல்லி அங்க ஆடியன்ஸை பார்த்து கனெக்ட் பண்ணி ஆரம்பிக்கப்பட்டது தான் தளபதியுடைய இந்த ஆடியோ லான்ச் ஸ்பீச்சோடைய இந்த ஒரு வைப். அந்த இடத்துல வந்து ஃபேன்ஸ் எல்லாரையும் கனெக்ட் பண்ணி பயங்கர மோட்டிவேட்டடான ஒரு விஷயத்தை வந்து கன்வே பண்ணியிருப்பாரு. ஸோ புலி ஆடியோ லான்ச் ஒரு மிகப்பெரிய பஸ்ஸை கிரியேட் பண்ணிருச்சு. இதுக்கு அடுத்தடுத்த ஆடியோ லான்ச்லையும் இவர் இதே மாதிரி தான் பஞ்ச் டைலாக்ஸ் நிறையாவும் ஃபேன்ஸை கனெக்ட் பண்ணி நிறைய விஷயங்களும் நிறைய மோட்டிவேட் பண்ற மாதிரியான விஷயங்களும் சொல்ல போறார் போல, பிளஸ் குட்டி ஸ்டோரியும் ஒரு ஒரு ஆடியோ லான்ச்ல ஒரு சொல்ல போறார் போல அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் கிரியேட் ஆகி எக்ஸ்பெக்டேஷன்ஸும் பயங்கரமாக ஆக ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு அடுத்தபடியா தளபதியோடைய மிகப்பெரிய பீக்கா பார்த்த ஒரு ஆடியோ லான்ச்னா மெர்சல் ஆடியோ லான்ச் தான். அந்த ஆடியோ லான்ச்ல அவருடைய பேரை சொன்னதுக்கே அரங்கம் அதிர்ந்து அவர் மேலே ஏறி எல்லாரையும் பார்த்து கை காட்டுற வரைக்கும் அந்த சத்தம் அந்த அரங்கத்துல ஒலிச்சுக்கிட்டே இருந்தது. ஸோ அந்த இடத்துல அவர் ஏறி என்னடா பேச போறாரு அப்படின்றப்போ என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு அவர் சாஃப்டா ஆரம்பிச்சாரு.
இது போதும்டா எங்களுக்கு அப்படின்ற இந்த ஃபேன்ஸுக்கு நிறைய விஷயங்கள் அங்க அவர் கன்வே பண்ணிட்டு இருந்தாரு. குறிப்பா நிறைய மோட்டிவேட் பண்றப்போ இடையில வந்து ஃபேன்ஸை பார்த்து, இதெல்லாம் நான் ஏன் உங்ககிட்ட சொல்றேன்னு எனக்கே தெரியல, ஆனா வீட்டுல என் பையன்கிட்ட சொன்னா அவன் கேட்க மாட்டான், ஆனா நீங்க கேட்பீங்க, அதனாலதான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேரை மோட்டிவேட் பண்ற விதமா சொன்னாரு. அதுல முக்கியமான ஒரு விஷயம், என்னை பார்த்து நிறைய பேர் கேட்பாங்க, எப்படி சார் ஹிட்டு ஃபிளாப்புன்னு நிறைய கொடுக்குறீங்க, உங்களுடைய ஃபிளாப் டைம்ல வந்து நிறைய பேர் உங்களை வந்து ட்ரோல் பண்றாங்க, நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்றாங்க, அந்த மாதிரி டயத்துலலாம் உங்களை எப்படி சார் நீங்க பாசிட்டிவிட்டியா வச்சுப்பீங்க அப்படின்னு பல பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு நான் சொன்னது ஒன்னே ஒன்று தான் அப்படின்னு ஒரு பாஸ் விட்டாரு. எல்லா ஃபேன்ஸும் தளபதி என்னடா சொல்லியிருப்பாருன்னு பாக்குறப்போ ரொம்ப சிம்பிளா இக்னோர் நெகட்டிவிட்டி அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அப்படியே கட் பண்ணிட்டாரு. அந்த மெர்சல் ஆடியோ லான்ச்சுக்கு அப்புறமா நிறைய பேர் நம்மளே சுத்தி நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல இக்னோர் நெகட்டிவிட்டின்னு போட்டு தளபதியோடைய ஒரு ஷேர்ல டிஷர்ட்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்துருப்போம். அந்த மாதிரி அவர் சொன்ன அந்த சிம்பிள் வேர்ட் நிறைய பேருக்கு ஒரு பாசிட்டிவ் நோட்டை வந்து கொடுத்துச்சு. அதை தொடர்ந்து ஒரு விஷயம் ரொம்ப ஸ்வீட்டா தளபதி அவர்கள் வந்து சொன்னாரு, எல்லாருக்குமே நம்மளை பிடிச்சிருச்சுன்னா லைஃப் போர் அடிச்சிடாது, கொஞ்சம் பேருக்காவது நம்மளை பிடிக்காம இருந்தால் தான் லைஃப் ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும், சூப்பராக இருக்கும்னு அவர் சொல்கிறப்போ பல பேருக்கு அங்கே வந்து ஒரு மனசு வந்து கன்சோல் ஆனிச்சு அப்படின்னு சொல்லலாம். அது அந்த ஆடியோ லான்ச்ல இருந்த ரசிகர்களாக இருந்தாலும் சரி, லேட்டராக டிவிலையும் யூடியூப்லையும் பார்த்த ரசிகர்களாக இருக்கட்டும். ஸோ அந்த ஒரு கட்டை மட்டும் நிறைய பேர் நிறைய நாள் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாலாம் வச்சிருந்திருப்பாங்க. ஏன் நானே பல தடவை வச்சிருந்திருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டடான விஷயத்தை வந்து அவர் அந்த ஆடியோ லான்ச்சில் சொன்னார். ஸோ அவ்வளோதான், எல்லாருமே ஃபிக்ஸ் ஆயிட்டாங்க. இதே மாதிரி ஒரு ஒரு ஆடியோ லான்ச்லையும் இவர் வந்து எல்லாரையும் மோட்டிவேட் பண்ணுற மாதிரி ஒரு குட்டி ஸ்டோரி சொல்ல போறாரு போல அப்படின்னு சொல்லி. ஸோ மெர்சல் ஆடியோ லான்ச் வந்து ஓவராலா வந்து ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட். இதுக்கு அடுத்தடுத்த ஆடியோ லான்ச்லையும் இவர் இதே மாதிரியே பேச போறாருன்றது தொடர்ந்துகிட்டே இருந்துச்சு. சர்க்கார் ஆடியோ லான்ச், சர்க்காரும் வந்து தளபதியுடைய ஒரு கரியர்ல மிக பீக்கான ஒரு படம். அந்த ஆடியோ லான்ச்லாம் வந்து எல்லாரும் லைவா உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஃபேன்ஸ் எல்லாரும் லைவா சாங்லாம் ரிலீஸ் பண்ணோம். அந்த ஒரு விஷயம்லாம் நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான விஷயம் கொடுத்துச்சு. ஸோ சர்க்கார் ஆடியோ லான்ச்ல வந்து தளபதி அவர்கள் ஃபுல் வைப்ல ஃபுல் பாசிட்டிவ் மோட்ல இருந்தாரு. ஸ்டேஜ்ல ஏறி உசுப்பேத்திரவன்ட்ட உம்முன்னும் கடுப்பேத்திரவன்ட்ட கம்முன்னு இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும்னு சொல்லி காமிக்கெல்லாம் ஆரம்பிச்சாரு. ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கர குஷி ஆயிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே வந்து லைட்டா அரசியல் பேசவும் ஆரம்பிச்சிட்டாரு. என்னன்னு பார்த்தா அந்த இடத்துல பிரசன்னா சார் வந்து கேட்பாரு, இந்த படத்துல வந்து நீங்க முதலமைச்சரா நடிக்கிறீங்கன்றத வந்து கேள்விப்பட்டோம், ஒருவேளை நீங்க ரியல் லைஃப்ல முதலமைச்சர் ஆனா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அரங்கம் ஃபுல்லா அதிர்ந்துருச்சு. அந்த இடத்துல ஒரு பாஸ் விட்டு தளபதி அவர்கள் ரியல் லைஃப்ல முதலமைச்சர் ஆனா முதலமைச்சரா நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அது வந்து கிட்டத்தட்ட சிலிர்த்து போய் சில்லறைய செதற விட்ட மொமெண்டா வந்து சர்க்கார் ஆடியோ லான்ச்ல அமைஞ்சிச்சு. அந்த இடத்துல ஆரம்பிச்சு டக்குன்னு காமிக்கலா பேசிட்டு இருந்த மனுஷன் குட்டி ஸ்டோரிக்குள்ள போய் அரசியல்லாம் பேச ஆரம்பிச்சிருந்தாரு. சர்க்கார் ஆடியோ லான்ச்ல வந்து அவர் பேசின அந்த குட்டி ஸ்டோரி மிக முக்கியமான ஒரு விஷயம், கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அதுல வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு, ஒரு நாட்டுல இருக்கிற ஒரு அரசன், அதாவது வந்து ஒரு மன்னர், அவர் தான் எல்லாருக்குமே எடுத்துக்காட்டு. ஒரு மன்னர் எங்கேயும் எந்த தப்பும் பண்ணிடக்கூடாது, மன்னர் சரியா இருந்தாதான் அந்த நாட்டுல இருக்கிற கடைக்கோடி மக்கள் இருக்கிற ஒருத்தரும் ஒரு குடிமகனும் சரியா இருப்பாரு. பாருங்க, நம்ம மன்னரே வந்து கரெக்டா உண்மையா நடந்துக்கிறாரு நிறைய விஷயங்களுக்கு. அதே மாதிரி நம்மளும் வந்து வாழ்க்கையில வந்து எந்த தப்பும் பண்ணக்கூடாது அப்படின்றப்போன்னு சொல்லி இந்த இடத்துல வந்து என்னடா திடீர்னு அரசியல் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றப்போ டக்குன்னு அடுத்த லைனுக்குள்ள போயிட்டாரு. புழுக்கம் ஏற்பட்டா மழை வரும் அப்படின்ற மாதிரி தகுதியான மனிதர்கள்லாம் ஆட்டோமேட்டிக்கா ஒரு இடத்துல வந்து கொண்டு நிறுத்திரும். அங்க ஒருத்தன் வருவான், அடிபட்டு நொந்து நூலாகி அவன் லீடரா மாறுவான். அவனுக்கு கீழே நடக்கும் பாருங்க ஒரு சர்க்கார் அப்படின்னு ஒரு பாஸ் விட்டாரு. அவ்வளவுதாங்க, ஃபேன்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் ஒரு பயங்கரமான ஹை மோடுக்கு வந்து போயிட்டாங்க. எல்லாருக்குமே ஒரு டவுட் வர ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, தளபதி அவர்கள் வந்து சர்க்கார் படத்தை பத்தி பேசல, அவர் விரைவில் அரசியலுக்கு வரலாம் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை லைட்டா ஃபேன்ஸ் கிட்டையும் நம்மகிட்டையும் ஒரு அப்டேட்டா கொடுக்குறாரு அப்படின்ற ஒரு விஷயம் தான். இதுக்கடுத்து ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் ஆச்சு. பிகில் ஆடியோ லான்ச்சும் அதே மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாஸ்ட் மூமெண்டா இருந்தது. தளபதி அவர்கள் வந்து ஆவி பறக்கும், அது இட்லியா இருந்தாலும் சரி அட்லியா இருந்தாலும் சரின்னு சொல்லி அவர் பேசினதா இருக்கட்டும், ரஹ்மான் சார் இவரை பாட வச்ச அந்த மூமெண்ட்டை வந்து இவர் காமிக்கலா ஷேர் பண்ணிக்கிட்டதா இருக்கட்டும், எல்லாமே பயங்கர கியூட் மூமெண்ட்ஸ். இதுக்கு அடுத்தபடியா தளபதிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் கட்சியிலேருந்து பிரச்சனையெல்லாம் நடந்துச்சு. திடீர்னு ஆக்டிவா இருந்த மனுஷன் பேக் டு ஒரு இன்ட்ரோவர்ட் மோடுக்கு வந்துட்டாரு. மாஸ்டர் ஆடியோ லான்ச் நடக்குது கிட்டத்தட்ட ப்ரீ கோவிட்ல ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடான மக்கள்லாம் வச்சு ரசிகர்களை வச்சு கோவிடோடைய ப்ரிகாஷன்ஸ்னால வந்து நடத்தப்பட்ட ஒரு ஆடியோ லான்ச். அந்த ஆடியோ லான்ச்ல தளபதி இவருக்கு நடந்த பிரச்சனையெல்லாம் ரிப்ளை கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தா அங்க வந்து நடக்கிற பிரச்சனையும் சரி, இந்த படமும் ரிலீஸ் ஆகணும், கோவிடும் வந்துகிட்டு இருக்கு, ஸோ எல்லாருமே வந்து சீக்கிரமா வீட்டுக்கு போகணும், நிறைய விஷயங்கள் இங்க இந்த நேரத்துல பேசக்கூடாதுன்னு ரொம்ப சட்டிலா ஹேண்டில் பண்ண ஒரு audio launch Master audio launch. இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு சின்ன விஷயம் சொல்லியிருப்பாரு. நதி மாதிரி தான் நம்ம வந்து வாழ்க்கையில இருக்கணும். சில பேர் நதியில வந்து கல்லை தூக்கி போடுவாங்க, சில பேர் பூவை கொடுத்து வரவேற்பாங்க, ஒரு சில பேர் கையில கிடக்கிற விஷயங்கள்லாம் வந்து அதுல தூக்கி போடுவாங்க, ஏளனம் செய்வாங்க. பட் நதி எதுக்கும் கவலைப்படாம அதனுடைய பாதையை நோக்கி போய்கிட்டே இருக்கும். நம்மளும் அதே மாதிரி தான் லைஃப்ல யார் என்ன சொன்னாலும் எதையும் காதுல வாங்காம நம்ம வாழ்க்கையில அந்த நதி மாதிரி போய்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னாரு. அதே மாதிரிதான் உண்மையா இருக்கணும்னா ஒரு சில நேரத்துல ஊமையா இருக்க வேண்டியதா இருக்குங்க, தேங்க்யூங்கன்னு சொல்லிட்டு கியூட்டா போயிடுவாரு. அந்த ஆடியோ லான்ச்ல அவர் பேசின குட்டி ஸ்டோரியும் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப மோஸ்ட் மெமரபிள் ஒரு ஆடியோ லான்ச்சா இருந்திருக்கும். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறமா பீஸ்ட்ல அவரை பார்க்க போறோம், என் நெஞ்சில் கூடியிருக்கும்னு அவர் சொல்றதை கேட்க போறோம்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தா பீஸ்டுக்கு ஆடியோ லான்ச்சே இல்லை அப்படின்ற ஒரு சோகமான அப்டேட்டை கொடுத்துட்டாங்க. பட் பரவாயில்ல, இதுக்கப்புறம் வாரிசு ஆடியோ லான்ச் ஆரம்பிக்கப்படுது. வாரிசு ஆடியோ லான்ச்ல வந்து நிறைய ஸ்வீட்டஸ்ட் மெமரிஸ் நம்ம எல்லாருக்குமே கொடுத்தாங்க. ஏன்னா வாரிசு ஆடியோ லான்ச்ல வாசல்லே வந்து தளபதி அவர்கள் நடிச்ச எல்லா படத்தினுடைய போஸ்டர்ஸ், ஸோ தளபதி அங்கேருந்து நடந்து வந்தாரு. குறிப்பா இந்த ஆடியோ லான்ச்ல ரொம்ப ஒரு ஸ்பெஷலான விஷயம், தளபதி அவர்கள் ஃபேன்ஸோடைய சைட்லேருந்து நடந்து வர ஆரம்பிச்சாரு. அந்த இடத்துல ஒரு போடியம் செட் பண்ணியிருந்தாங்க, ஃபேன்ஸ் கிட்ட ஃபர்ஸ்ட் ஹாய் சொல்லிட்டு வர மாதிரி. ஸோ வாரிசு ஆடியோ லான்ச்சுக்கு அப்புறமா ஒவ்வொரு நடிகர்களும் தங்களுடைய ஆடியோ லான்ச்ல அவங்களுடைய என்ட்ரியை ஃபேன்ஸ் கிட்டேருந்து என்ட்ரி கொடுத்து ஒரு ஒரு ஃபேன்ஸையும் வந்து ஃபெலிசிட்டேட் பண்ணி தான் ஹாய் சொல்லி thank பண்ணிட்டு தான் வர ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த ஒரு ட்ரெண்டும் வந்து வாரிசு ஆடியோ லான்ச்ல நம்ம தளபதி கிட்டே இருந்து தான் ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்த இடத்துல வந்து ஓப்பனிங் ஆக்டா வந்து டிஜே ஒரு விஷயங்கள் இருந்தது. அந்த இடத்துல தளபதி அவர்களுடைய பாட்டை எல்லாருமே வந்து ஓப்பனா பாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில இடத்துல டிஜே பாட்டே ஆஃப் பண்ணிட்டாரு. அங்க அரங்கமே ஒட்டு மொத்தமா தளபதி அவர்களோட பாட்டை பாட தளபதி அவர்கள் ஜஸ்ட் எந்திரிச்சு கை கட்டி ஃபேன்ஸை பார்த்து அவருடைய அந்த பீக் மொமெண்ட்டை, இத்தனை வருஷமா அடிபட்டு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு இந்த நேரத்துல இவ்வளவு ஒரு பீக்கான மொமெண்ட்ல நிக்கிறோம், நம்ம எல்லாருடைய ஃபேன்ஸும் நம்மளை கொண்டாடுறாங்க அப்படின்ற அந்த பீக் மொமெண்ட்டை அவர் கையை கட்டி நிதானமா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த ஒரு மொமெண்ட் வந்து ஒரு பயங்கர மாசான மொமெண்ட். இப்போ வரைக்கும் அந்த போட்டோ எல்லாருடைய தளபதி ஃபேன்ஸோடைய வால்பேப்பராகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தளபதி அவர்கள் அவருடைய சில்லவுட்ல இருப்பாரு, பின்னாடி எல்லாருடைய ஃபேன்ஸை பார்த்து அவர் கை காட்டி இருக்கிற அந்த ஒரு போஸ்ட் வந்து இப்போ வரைக்கும் இந்த மோஸ்ட் மெமரபிள் பிக்சரா இருக்கும். இதுவுமே நிறைய நடிகர்கள் வாரிசு ஆடியோ லான்ச்சுக்கு அப்புறமா ஃபேன்ஸை பார்த்து இந்த கையை காட்டுற விஷயங்களும் ரெப்ளிகா பண்றாங்க. அதுவும் ஒரு ட்ரெண்ட் செட் வந்து நம்ம தளபதி பண்ணதா தான் இருக்கும். வழக்கம் போல தளபதி அவர்கள் ஸ்டேஜ் ஏறிட்டாரு. இந்த இடத்துல வந்து அவர் ஜஸ்ட் கிண்டல் பண்ற விதமா என்ன சொல்லிங்க ஆரம்பிக்கலாம், எல்லாருக்கும் தேங்க்ஸ்ன்னு சொல்லி ஆரம்பிக்கலாமா, இல்ல ஐயா கண்ணுங்களா செல்லங்களான்னு ஆரம்பிக்கலாமா, இல்ல என்ன பண்ணலாம் அப்படின்லாம் யோசிச்சுட்டு பரவாயில்லைங்க நான் வழக்கம் போலே ஆரம்பிக்கிறேன், நெஞ்சில் கூடி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஸ்டைலா ஆரம்பிச்சாரு. அங்கேயே பசங்க எல்லாம் மொத்த வைப் ஆயிட்டாங்க. அதுக்கு அடுத்தபடியா தளபதி இந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்து ஒரு ஆடியோ லான்ச்ல நம்ம பார்த்ததே கிடையாது. மைக் விட்டு ஒரு ரெண்டு ஸ்டெப் விலகி அந்த ரஞ்சிதமே கிஸ்லாம் அவர் போட்டு ஃபேன்ஸ் கிட்ட பவுலிங்லாம் போட்டு ஒரு மாதிரி இந்த மாதிரி நம்ம விஜயை பார்த்ததே இல்லையேப்பா ஒரு தனிப்பட்ட ஒரு விழாலலாம்னு சொல்லி அந்த அளவுக்கு பயங்கர ஸ்வீட்டா நடந்துக்கிட்டாரு. நிறைய பேர் வந்து வீட்டுல அந்த கிளிப்பிங்லாம் பார்த்துட்டு நம்ம மிஸ் பண்ணிட்டோமேடா ஒரு லைஃப் டைம் மொமெண்ட்டை, அழகா ஆடியோ லான்ச்சுக்கு பாஸ் வாங்கி போயிருக்கலாமே, இந்த தடவை மிஸ் ஆயிடுச்சு, அடுத்த லியோக்கு கண்டிப்பா போயின்ற ஒரு ஆர்வத்தை தூண்டின ஒரு மொமெண்ட் அது. வழக்கம் போல அந்த ஆடியோ லான்ச்ல ஃபேன்ஸுக்கு வந்து மோட்டிவேட்டடா நிறைய விஷயங்கள் சொன்னாரு. அவருடைய ஸ்டைல குட்டி ஸ்டோரியும் சொன்னாரு. குறிப்பா ஒரு விஷயம் யூனிக்கா வாரிசு ஆடியோ லான்ச்ல பண்ணாரு. என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் அவருடைய மக்கள் இயக்கம் வச்சு ஆரம்பிக்கப்பட்ட நலத்திட்டங்கள் நிறைய இருக்கு. விலையில்லா உணவகமா இருக்கட்டும், விலையில்லா மருந்தகமா இருக்கட்டும், ரத்த தான முகாம்களும் நிறைய விஷயங்கள் அவர் வந்து இனிஷியேட்டிவ் பண்ணியிருக்காரு. விஜய் மக்கள் இயக்கமுடைய ஆப்ல நிறைய பேர் ரெஜிஸ்டரும் பண்ணியிருக்காங்க, நிறைய நல்ல விஷயங்களும் நடத்திட்டு இருக்காங்க. ஆனா இந்த இடத்துல எல்லா கிரெடிட்ஸையும் அவர் எடுத்துக்காம ஒட்டுமொத்த ஃபேன்ஸை பார்த்து நான் வந்து ஜஸ்ட் ஒரு இனிஷியேட்டிவ் தான் எடுப்பேன், இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா மட்டும் தான் சொல்லுவேன். இன்னைக்கு இவ்வளோ ரத்த தானம் பண்ணியிருக்காங்க, இதனுடைய மொத்த கிரெடிட்ஸும் என்னுடைய ஃபேன்ஸை தான் போய் சேரும்ன்ற சொன்ன ஒரு விஷயம் உண்மையிலே ஒவ்வொரு நடிகர்களுக்கும் எடுத்துக்காட்டா இருக்கும். ஏன்னா தனக்கான மேடையில தான் பண்ண ஒரு விஷயத்த வந்து தனக்கான ரசிகர்கள் மேல அந்த கிரெடிட்ஸை கொடுக்குற ஒரு அன்பான ஒரு தளபதி நம்ம விஜய் சாரா மட்டுமே தான் இருப்பாரு. ஸோ அந்த ஒரு மொமெண்ட்டுக்கு அப்புறமா எல்லாருமே வந்து பயங்கர எமோஷனலா ஆயிட்டாங்க. வாரிசு ஆடியோ லான்ச் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருச்சு, பயங்கர மாஸ் ஆயிடுச்சு, படமும் ரிலீஸ் ஆகி ஹிட் ஆயிடுச்சு. இதுக்கு அடுத்தபடியா லியோ படத்துக்கு தானே இவ்வளோ பெரிய ஹைப்பு, ஆடியோ லான்ச்சுக்குமா இவ்வளோ பெரிய ஹைப்பு, அதான் வழக்கமா தளபதி குட்டி ஸ்டோரி தானே பேச போறாரு, ஏன் வழக்கத்தை விட இவ்வளோ பெரிய ஹைப்புன்னு எல்லாருக்கும் ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு. ஏன்னா வாரிசு ஆடியோ லான்ச்ல அவர் எண்ணில் சொன்ன ஒரு விஷயம் அங்கேருந்து ஒரு தீ பரவ ஆரம்பிச்சிச்சு. எண்ணில் வந்து விஜய் சார் சொன்னாரு, ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி என் கூட ஒரு நடிகர் நடிக்க ஆரம்பிச்சாரு, கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு ஒரு டஃப் காம்படிஷன் கொடுத்தாரு. ஒரு ஸ்டேஜ்ல அவரை விட நான் இன்னும் பெட்டரா பண்ணணும் பெட்டரா பண்ணணும்னு நான் என்ன மெருகேற்றி நல்ல படங்கள்லாம் கொடுக்க ஆரம்பிச்சேன். என்னுடைய இந்த சக்சஸ்க்கு அவரும் காரணம். அந்த காம்படிட்டர் யார் அப்படின்னு ஒரு பாஸ் விட்டுட்டு வேற யாருமே கிடையாது, அந்த காம்படிட்டருடைய பேர் ஜோசப் விஜய் அப்படின்னு அவர் சொன்னாரு. எல்லாருமே என்னடா யாரையோ பத்தி பேச போறான்னு பார்த்தா தலைவன் தன்னோட பேரே சொல்லிட்டாரு, சூப்பர் மேட்டரா இருக்கேன்னு சொன்னப்போ அவர் வந்து ரசிகர்களை கனெக்ட் பண்ணி உங்களுக்கு நீங்களே தான் காம்படிஷன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னாரு. அந்த இடத்துல தான் மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சி தீயா பற்றி எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒருவேளை விஜய் சாருக்கு காம்படிட்டரே கிடையாதோ, ஏன் அப்படி சொன்னாரு அப்படின்ற கொஸ்டின் மார்க்லாம் வந்து நிறைய பேருடைய ரசிகர்கள் இந்த ஆக்டர் சொன்னாரு அந்த ஆக்டர் சொன்னாருன்னு தேவையில்லாத நிறைய கான்ட்ரவர்சிஸ் வந்து கிரியேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு அடுத்தபடியா ரீசெண்டா வந்து ஜெயிலர் ஆடியோ லான்ச் மிகப்பெரிய சக்சஸ். ஏன்னா அந்த ஆடியோ லான்ச்சுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன ஹுக்குமுடைய சிங்கிள்ல வந்து பேரை பறிக்க நாலு பேரு, பட்டத்தை பறிக்க நூறு பேருன்னு எழுதின அந்த லிரிக்கா இருக்கட்டும், ஒருவேளை இது எல்லாமே வந்து தளபதி விஜய் அவர்களை தான் குறிவிக்குதோன்னு சொல்லி சோசியல் மீடியால ட்ரோல்ஸ் மீம்ஸா இருக்கட்டும், பல நடிகர்களுடைய ஃபேன்ஸ் எல்லாமே இது விஜயா தான் இருக்கும்னு சொல்லி அவங்களே வந்து ஒரு கார்னர் பண்ணி நிறைய மீம்ஸ்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருவேளை இந்த கான்ட்ரவர்சிக்கு தளபதி அவர்கள் ரிப்ளை பண்ற மேடையா கண்டிப்பா Leo Audio Launch இருக்கலாம், இருக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ரீசெண்டா நம்ம பார்த்த ஜெயிலருடைய போஸ்ட் ரிலீஸ் அந்த சக்சஸ்ல நடக்கக்கூடிய பல நடிகர்கள் கொடுக்குற இன்டர்வியூஸ்லயும் நம்ம பார்த்திருப்போம். விஜய் சார் வந்து என்கிட்ட வந்து தலைவர் எப்படி இருக்காரு, தலைவர் ஆரோக்கியமா இருக்காரா, படம் எப்படி வந்திருக்குன்னு தான் கேட்பாரு. இன்னி வரைக்கும் அவர் தலைவர்னு சொல்லி தான் ரெஸ்பெக்ட் பண்றாரு, இவங்களாம் தான் அதை தேவையில்லாத கான்ட்ரவர்சி கிரியேட் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயம்லாம் சொல்லி நம்மளே வந்து கேட்டிருப்போம், நம்மளே ஷேர் பண்ணியிருப்போம். இதை தளபதி அவர்கள் அவருடைய வாயால என்னைக்கும் அவர் தான்ப்பா எனக்கு தலைவர் அப்படின்னு சொல்ற மேடையா கூட Leo Audio Launch இருக்கலாம். இதுக்கு அடுத்தபடியா தளபதி அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான ஒரு அப்டேட் கொடுக்கிற மேடையாவும் Leo Audio Launch இருக்கலாம் அப்படின்ற ஒரு தகவலும் வந்துகிட்டு இருக்கு. லியோவுடைய ஷூட்டிங் போயிட்டு இருக்கிற நேரத்துல சைமல்டேனியஸா வேற ஒரு பெரிய ஒரு விஷயமும் சரித்திரமா பதிக்கப்பட்டது, விஜய் கல்வி விருது வழங்கும் விழா. இந்த ஒரு விஷயம் வந்து இந்தியாவே திருப்பி போட்டுச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அன்னைக்கு அந்த ஒரு நாள் கத்தி படத்துல நம்ம தளபதி சொல்ற மாதிரி லோக்கல் சேனல்ல இருந்து நேஷனல் சேனல் வரைக்கும் தளபதி அவர்களுடைய ஹெட்லைன்ஸ் தான். Tenth twelfth students public exam முடிச்சவங்க டாப் த்ரீ ரேங்க்ஸ் எடுத்த எல்லாரையுமே தமிழ்நாடு ஃபுல்லா கூப்பிட்டு ப்ராப்பரா இன்வைட் பண்ணி விஜய் கல்வி விருது வழங்கும் விழாவை வந்து ரொம்ப சிறப்பா பண்ணாரு. அந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப பெரிய பாராட்டத்தக்க விஷயம். ஏன்னா நம்மளே நிறைய ஒரு மீம்ஸ் எல்லாம் பார்த்துப்போம். ஏன்னா தளபதி அவர்கள் அன்னைக்கு கிட்டத்தட்ட twelve to fourteen plus hours வந்து மேடையில நின்று எல்லாருக்கும் ஈச் அண்ட் எவ்ரி ஒன்னுக்கும் சால்வை போட்டு நிறைய குழந்தைங்க அவங்களுடைய ரெக்வஸ்ட்லாம் வந்து நிறைவேற்றி கிட்டத்தட்ட வந்து அந்த காப்பை கையில வச்சுக்கிறதா இருக்கட்டும், குட்டி குழந்தைங்களோட வந்து அவர் அந்த ஹார்ட் காமிக்கிற விஷயமா இருக்கட்டும், இதெல்லாம் பாக்குறப்ப உங்க எல்லாருக்கும் தோணுன மாதிரி எனக்கும் தான் தோணுச்சு. நம்மளும் ஸ்கூல்ல ஒழுங்கா படிச்சு இந்த மாதிரிலாம் தளபதி வந்து விருது கொடுப்பாருன்னு தெரிஞ்சிருந்தா நல்லா படிச்சு மார்க்லாம் வாங்கி நம்மளும் அவர்கிட்ட போய் இந்த காப்பெல்லாம் கொடுத்து போட்டோ எடுத்துருக்கலாம்னு. என்ன பண்றது, ஏஜ் லைட்டா கிராஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த விழா நடந்தது, எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்தாங்க, பயங்கர ஹாப்பியா அவங்களுடைய அப்பா அம்மா கூட தளபதி அவர்களோட போட்டோ எடுத்துட்டாங்க. தளபதி அவர்களும் வந்து அசுரன் டயலாக் வந்து ரெஃபரன்ஸா வச்சு அந்த இடத்துல சொன்னாரு. காடு இருந்தா எடுத்துக்குவானுங்க, ரூபா இருந்தா புடுங்கிக்குவானுங்க, கல்வி மட்டும் நம்ம கிட்ட இருந்தா யாராலையும் பிடுங்க முடியாது. இந்த ஒரு வசனம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். ஸோ இதே மாதிரி நீங்க எல்லாருமே இன்னும் பயங்கரமா நல்லா படிக்கணும். ஸோ இந்த நேரத்துல உங்க கூட இருந்த மாணவர்கள், நல்லா படிக்காத மாணவர்களுக்கும் நீங்க இந்த நேரத்துல சப்போர்ட் பண்ணணும். அவங்களும் வந்து ஒரு பயங்கர டிப்ரெஸ் ஸ்டேட்ல இருப்பாங்க, அவங்களும் நீங்க பாத்துக்கணுன்ற ஒரு அறிவுரையெல்லாம் அவர் வந்து கொடுத்தாரு. இதெல்லாம் வந்து வழக்கமா அவர் வந்து பண்ற ஒரு விஷயங்கள், மோட்டிவேஷனா நிறைய விஷயங்கள் அவர் சொல்லிட்டாரு. சூப்பர். இதுக்கு அடுத்தபடியா ஒரு ஹிண்ட் கொடுத்திருந்தாரு. நான் வந்து நடிகன் ஆகணும்னு தான் என்னுடைய பயணத்தை ஆரம்பிச்சேன், இன்னைக்கு நல்லபடியா நடிகன் ஆயிட்டேன், எனக்கு எல்லா விஷயமும் நீங்க கொடுத்துட்டீங்க, நான் இப்படி நடிகனாவே இருந்துட்டு போயிடுவேன், இதுதான் என்னுடைய ஆசை. பட் இன்னைக்கு அடுத்ததா அப்படின்ற ஒரு பாஸ் கொடுத்துட்டு அது சரி விடுங்க, அது அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த ஒரு பர்டிகுலர் போர்ஷனை பார்த்ததுக்கு அப்புறம் தான் கண்டிப்பா இவர் வந்து ஆடியோ லான்ச்ல பேசின ஒரு விஷயங்கள்லாம் படத்தினுடைய ப்ரொமோஷனுக்காக கிடையாது, இவர் உண்மையாவே அரசியலுக்கு வர போறாரு, இதனுடைய அனௌன்ஸ்மெண்ட்டை எப்போ கொடுக்க போறாரு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணுச்சு. ஸோ ஒரே நேரத்துல தளபதியுடைய பீக் டைமா இருக்கக்கூடிய இந்த லியோ ஆடியோ லான்ச்ல அவருடைய குட்டி ஸ்டோரியோட சேர்த்து தளபதியுடைய அரசியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் அவர் பண்ணுவாரு அப்படின்ற ஒரு விஷயம் மிகப்பெரிய அளவுல எதிர்பார்க்கப்படுது. இந்த ரெண்டு அனௌன்ஸ்மெண்ட் போதுங்க, லியோ ஆடியோ லான்ச் கண்டிப்பா இந்தியாவே பார்த்திராத ஒரு திருவிழாவா நடக்க போகுது அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. லியோ ஆடியோ லான்ச் ஃபர்ஸ்ட் வந்து மலேசியால நடக்க போகுது அப்படின்ற ஒரு தகவல் வந்துச்சு, துபாயில நடக்க போகுது அப்படின்ற ஒரு தகவல் வந்துச்சு, இல்ல மதுரையில நடக்க போகுது அப்படின்ற ஒரு தகவலும் வந்துச்சு. பட் இது எல்லாமே இல்ல, வர செப்டம்பர் முப்பதாம் தேதி நேரு உள்விளையாட்டு அரங்கம்ல வந்து நம்ம தளபதி அவர்களுடைய லியோ ஆடியோ லான்ச் பயங்கரமான ஒரு பிரம்மாண்டமான முறையில நடக்க போகுது அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. இதுல ரொம்ப ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா, தளபதி அவருடைய கேஸ்ட் அண்ட் க்ரூ வந்து முன்னாடி ஒரு மூணு ரோ நாலு ரோல உட்காந்துருப்பாங்க. மற்றபடி இந்த படத்துல ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் அவங்களுடைய ஃபேமிலிஸ் பின்னாடி இருப்பாங்க, ரசிகர்கள் எல்லாருமே இருப்பாங்க. பட் லியோல ஒவ்வொரு கேஸ்டிங்கும் நம்ம எண்ணி பார்த்தாலுமே கிட்டத்தட்ட ரசிகர்கள் பட்டாளத்துக்கு ஈக்குவலா வந்துடும். ஸோ எனக்கு தெரிஞ்சு லியோவுடைய இந்த பிளாட்டினம் டிக்கெட்ஸ், அதாவது முன்னாடி இருக்கக்கூடிய கண்ணு கெட்டுற தூரத்தில் இருக்கக்கூடிய பாதி சீட்ஸ் வந்து லியோவுடைய க்ரூவே வந்து கவர் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இதுல வந்து நம்மளுடைய மிஸ்கின் அவர்களும் இருக்காரு. மிஸ்கின் அவர்கள் ஏறுற மற்ற படத்துடைய ப்ரொமோஷன் மேடைகள்ல லியோ பத்தி கேட்டாலுமே வந்து அவர் சிங்கம் தான்ப்பா அப்படின்னு வந்து அங்கேயே பஞ்ச் டைலாக்லாம் பேசிட்டு இருக்காரு. லியோவுடைய ஆடியோ லான்ச்ல அவர் என்னெல்லாம் பேச போறாரோ அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு பயங்கரமா கிரியேட் ஆயிடுச்சு. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டோம். இதெல்லாம் தாண்டி தளபதி அவர்கள் என்ன லுக்ல வர போறாரு, ஒவ்வொரு ஆடியோ லான்ச்சுக்கும் தன்னுடைய லுக் அவர் வந்து மாத்துறாரு. மெர்சல்ல வந்து பயங்கர ஃபார்மலா வந்திருந்தாரு, ஸ்பெக் யூஸ் பண்ணியிருந்தாரு. இதுக்கு அடுத்தபடியா சர்க்கார்ல வந்து ஒரு டார்க் கிரீன் ஷர்ட் ஒன்று போட்டு வந்திருந்தாரு. பிகிலையும் வந்து ஃபுல் பிளாக்ல வந்திருந்தாரு, ஒரு கேர்ள் ஹேர்லாம் வச்சு ஒரு மாதிரி பயங்கர ஜாலியான ஒரு மோட்ல வந்திருந்தாரு. மாஸ்டர் ஆடியோ லான்ச்ல வந்து பயங்கரமா கோட் சூட்லாம் போட்டு வந்து எண்ணில் ரொம்ப ஒரு ஸ்வீட் கெஸ்டரா ஒரு விஷயம் பண்ணாரு. நம்ம நண்பர் அஜித் மாதிரி ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு தான் வரலாமே அப்படின்ற மாதிரி நல்லபடியா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து சொன்னாரு. வாரிசு ஆடியோ லான்ச்ல அப்படியே கான்ட்ராஸ்டா ரொம்ப சாதாரணமா ஒரு லைட் கிரீன் ஷேட்லயும் ஒரு ஒயிட் பேண்ட்டும் போட்டுட்டு ரொம்ப ஃபார்மலா ஒரு சின்ன ஒரு ஃபார்மல் ஸ்லிப்பர் மட்டும் போட்டு வந்திருந்தாரு. அந்த ஸ்லிப்பரே வாரிசு ஆடியோ லான்ச்சுக்கு அப்புறமா நிறைய பேர் ஆன்லைன்ல வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை நம்மளே பார்த்திருப்போம். நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல கண்டிப்பா யாராவது ஒத்தராவது அந்த ஸ்லிப்பர் போட்டிருந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு அவருடைய உடையும் அவர் போட்டிருந்த அந்த ஸ்லிப்பரா இருக்கட்டும், கையில போட்டிருக்கிற ஆர்னமெண்ட்ஸா இருக்கட்டும், பயங்கர ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
லியோ படம் அப்படின்றதுனால கண்டிப்பா லோகி அவர்களும் நம்ம தளபதி அவர்களும் அவங்க மாஸ்டர்ல கலட்டின காப்பை இதுல போட்டு வந்துருவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் பயங்கர மஸ்டா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ லியோல என்ன கெட்டப்ல அவர் வரப்போறாரு, என்ன காஸ்டியூம்ல பார்க்க போறோம், என்ன ஹேர் டூல வரப்போறாரு அப்படின்ற ஒரு விஷயம் தான் கியூரியாசிட்டியா போயிட்டு இருக்கு. நிறைய பேர் அதுக்குள்ள ஃபேன்மேட் டிசைன்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஆடியோ லான்ச்ல கூல் சுரேஷ் தேவையே கிடையாது. ஏன்னா மிகப்பெரிய தளபதி ஃபேனா இருக்கக்கூடிய டிரெக்டர் ரத்னகுமார் படத்தினுடைய ரைட்டரா உள்ள இருக்காரு. அவர் ஸ்டேஜ் ஏறி கூல் சுரேஷ் வேலைகள் எல்லாத்தையுமே தலைமை மாசா பண்ணிருவாப்புல. எஸ்ங்க, செப்டம்பர் தேர்ட்டிக்கு எல்லாருமே ரெடியாங்க. தளபதி ஃபேன்ஸ் நம்ம எல்லாரும் நான் ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி விஜய் சாருடைய குரல்ல என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படிங்கிறத அவர் சொல்லி கேட்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. எஸ், லியோ ஆடியோ லான்ச்ல இந்த விஷயங்கள்லாம் இருக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தோன்ற விஷயங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது வரைக்கும் போய் நான் தளபதியுடைய மற்ற படத்துடைய ஆடியோ லான்ச்ல இன்னும் ஒரு தடவை ரீவாட்ச் போட்டு வெறியேற்றிட்டு வரேன். மெர்சல் ஆடியோ லான்ச் போடுங்க.